السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவரது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்ந்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்ந்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அருமையானவர்களே, கடந்த உரையிலே ஒரு பெண் தன்னுடைய குழந்தைக்கு உணவு கொடுக்காமல் அமுதூட்டாமல் பால் குடி மறக்கச் செய்த ஒரு நிகழ்வை குறித்து நாம் சொல்லி வந்தோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணிடத்தில் பலமுறை எச்சரித்ததற்கு பிறகு அவள் சொன்ன வார்த்தை, என் குழந்தை அழுகிறது பசியினால் என்பது எனக்கு தெரிகிறது, என் குழந்தைக்கு பால் குடி மறக்கச் செய்வதற்கான முயற்சியில் நான் ஈடுபட்டிருக்கிறேன், அது அழுவது எனக்கு வேதனையாகவும் இருக்கிறது, அதே சமயம் அதை நான் செய்துதான் ஆக வேண்டும், பொறுத்துத்தான் ஆக வேண்டும். பால்குடி மறக்கச் செய்தால்தான் அந்த குழந்தைகளுக்கு அமீர் மோமினின் மானியம் தருவதாக அறிவிச்சிருக்கிறான். பால்குடி குடிக்கிற குழந்தைகளுக்கு கிடையாது. எனவே அந்த மானியம், நான் கஷ்டத்திலும் துன்பத்திலும் இருக்கிறேன், இந்த மானியம் கிடைத்தால் நல்ல முறையில் நான் என்ன செய்ய வச்சுக்கிடலாம் என்பதற்காகவே இந்த பயிற்சியை நான் கொடுக்கிறேன் என்ற பொழுது உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நடுங்கி, நீ அப்படி செய்யாதே, இந்த குழந்தைக்கு எத்தனை மாதம் என்றெல்லாம் கேட்டுவிட்டு அவர்கள் திரும்பினார்கள். அன்று காலை அவர்களால் சுபுஹ் தொழ வைக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு அவர்கள் தொழுகையிலே அழுதார்கள். அந்த நினைவு அவர்களை வாட்டி எடுத்தது. ஃபலம்மா சல்லம, சலாம் வாங்கியதுக்கு பிறகு மக்களை பார்த்து சொன்னார்கள், யா பூசல்லி உமர் கம் குத்தில மின் அவுலாதில் முஸ்லிமீன்.
உமருக்கு ஏற்பட்ட கேடே, எத்தனை முஸ்லிம் குழந்தைகள் எல்லாம் இறந்து போயிருக்கின்றனவோ தெரியவில்லை என்று சொல்லிவிட்டு சும்மா அமரலி குல்லி மௌலூதின் ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்தில் உள்ள குழந்தைகளை அத்துணைக்கும், அது வயசு மாசம்லாம் கிடையாது, பால் குடி குடிச்சுக்கிட்டு இருக்கணும் அல்லது பால் குடி மறந்துருக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. இஸ்லாத்துல குழந்தை பிறந்த குழந்தைகள் அத்துணை குழந்தைகளுக்கு மானியம் உண்டு, எல்லாத்துக்கும் மானியம் தருவீங்க என்று சொல்லிவிட்டு கதப பிதாலிக இலல் ஆஃபாக், மேலை நாடுகள் சீனா அமர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய பகுதி, அபு மூசல் அஷ்ஷாரி ரலியல்லாஹு தஆலான்ஹு, அபு உபைதா ஆமிர் பின் ஜர்ராஹ் ரலியல்லாஹு தஆலான்ஹு, இயாத் இப்னு கனம் ரலியல்லாஹு தஆலா போன்றவர்கள் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கு கடிதம் எழுதுங்க. எல்லா குழந்தைகளுக்கும் நீங்க என்ன செய்யுங்க, மானியம் கொடுங்க, எல்லா குழந்தைகளுக்கும் மானியத்தை கொடுங்கள் என்று அவர்கள் என்ன செஞ்சாங்க, கட்டளை பிறப்பித்தார்கள். இப்படி ஒரு நிகழ்வு அதில் நடந்தது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கடின சித்தம் கொண்டவர்கள் தான், கொள்கையிலே மிக உறுதியானவர்கள், எடுத்த தீர்விலே மிகவும் அசராமல் இருக்கக்கூடியவர்கள் என்பதெல்லாம் உண்மை. அதே சமயத்தில் குழந்தைகளினுடைய விஷயத்தில், ஒரு தாயினுடைய விஷயத்தில் எவ்வளவு கனிவாக இருக்கிறார்கள். கல்லிலிருந்துதான் தண்ணீர் கசிகிறது என்பதை பார்க்கிறோம். அதுபோன்று வலிமையான சிந்தனை உடைய தைரியமான இருக்கக்கூடிய அவர்களினுடைய இதயத்தில் ஈரம் எப்போதும் கசிந்து கொண்டிருந்திருக்கிறது என்பதற்கு இது போன்ற நிகழ்வுகள் சான்றாக அமைகிறது. ஏழை எளியவர்கள் என்று வந்தால், பசித்தவர்கள் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடியவர்கள் என்று வந்தால், குழந்தைகள் தாய்மார்கள் என்று வந்தால் அவர்கள் மிகவும் இரக்க சிந்தனை உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த வரலாற்றின் ரீதியாக நாம் பார்க்க முடிகிறது. ஒரு முறை ஒரு பகுதிக்கு வர்றாங்க. ஒரு கண் தெரியாத கிழவி ஒரு வீட்டில் இருக்கிறா. அவளுக்கு சொந்தமாக ஒரு ஆடு இருக்குது, ஒரு வாளி இருக்குது. ஹசீரும் மினல் ஹூஸ் அக்கல ஜமான் அத்ராஃபஹா, ஒரு பாய் இருக்கிறது. அந்த பாயினுடைய ஓரமெல்லாம் பிஞ்சு போயிருக்கு. இதுதான் அவளுடைய பொருள்கள், சொத்தே இவ்வளோதான் அந்த கிழவிக்கு, கண்ணும் தெரியாது. இந்த நிலையில் அந்த கிழவி என்ன செய்யறா, எப்படியோ தட்டு தடை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறா. பக்கத்தில் இருக்கிற கிணத்துல போய் தண்ணி அள்ளி குடிச்சிட்டு ஏதோ எப்படியோ ஓடுது ஒரு வாழ்க்கை, யாராவது கொடுக்கக்கூடியவைகளை வைத்துக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. அவளுக்கு சொந்தங்க ஒரு ஆடு, அந்த ஆட்டிலேருந்து பாலை கறந்துக்கிடுவா, அந்த பாலை குடிச்சுக்கிடுவா. ஒரு வாளி இருக்கிறது, அதே போன்று ஒரு பாய், அவள் படுக்கக்கூடிய ஒரே பாய், அந்த பாயினுடைய ஓரங்களும் என்ன செஞ்சிருக்குது, காலம் சாப்பிட்டு விட்டது. அக்கல ஜமான், அந்த அளவிற்கு ஒரு கிழிந்த ஒரு பாய். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் இந்த கிழவியை பார்க்குறாங்க. அன்றிலிருந்து அவங்க வந்து அந்த கிழவிக்கு தேவையான காரியங்கள்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. ஆனால் அப்போ அவங்க ஹலீஃபா கிடையாது. அந்த காரியங்கள்லாம் என்ன செஞ்சுறாங்க, செய்து கொடுக்குறாங்க. அவங்க தான் என்ன செய்வாங்க, போய் தண்ணி எடுத்து கொண்டு வந்து குடத்துல ஊற்றி அந்த வாளியில் எடுத்து தண்ணி கொண்டு வந்து வைப்பாங்க. அவங்களுக்கு உண்டான தேவைகள் எல்லாம், வேறு என்ன தேவைகள் இருக்குது, ஏதாவது வேணுமா, பால் கறத்துக்கு பால் கொடுக்கணுமா ஆட்டிலே, எல்லா காரியங்களும் செய்வாங்க. வீட்டை துப்புரவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி காரியங்கள்லாம் செய்து கொடுக்க ஆரம்பித்தாங்க.
ஒரு நாள் அவங்க வழக்கம் போல வர்றாங்க, ஏற்கனவே எல்லா காரியங்களும் செஞ்சு வைக்கப்பட்டிருக்கு. இவங்களுக்கு புதுனமாக இருந்தது, யார் நமக்கு முன்னால் வந்து இந்த காரியத்தை செஞ்சுட்டு போனா? சரி, யாரோ வழிபோக்கம் வந்திருப்பாங்க, அந்த கிழவி மேலே நம்ம பரிதாபப்பட்ட மாதிரி அவங்க பரிதாபப்பட்டிருப்பாங்க அப்படின்னு என்ன செஞ்சாங்க, சரி கயிறு யாரோ செஞ்சிருக்கிறாங்களே என்று போயிட்டாங்க. மறுநாள் வந்து பார்த்தா மறுநாள் அப்படி இருக்குது. என்ன இது, நேற்று தான் அப்படி இருந்தால் இன்னைக்கு அப்படி இருக்குமா? இரண்டாவது நாள் அப்படி இருக்கிறதுக்கு சாத்தியம் இல்லையே. சரி, ஒருவேளை வேற யாராவது இன்னைக்கு வந்திருப்பாங்க அப்படின்னு மனசை தேத்திக்கிட்டு அடுத்த நாள் என்ன செய்றாங்க, வர்றாங்க. மூணாவது நாள் அங்கேயே அப்படி இருக்கு, எல்லா காரியங்களும் செய்ய வைக்கப்பட்டிருக்குது. அப்போ இது யாரோ ஒரு ஆள் திட்டமிட்டு வர்றாங்க, இது யாரோ என்ன இந்த கிழமைக்கு ஹிதமத்து செய்யறதுக்குண்டே வர்றாங்க. 3 நாள் இப்படி தொடர்ந்து இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்ங்கிறது ரொம்ப குறைவான ஒரு விஷயம். ஏதோ ஒரு நாள் நடந்தது, 2 நாள் நடந்ததுன்னா அது எதேச்சையாக இருக்கலாம், ஏதாவது போகிற போக்கில் அந்த காரியங்களை செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்கலாம். இப்படி 3 நாளும் தொடர்ந்து இருக்குதுன்னா இப்போ ஏதோ ஒன்று நடக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், விளங்கி. நமக்கு முன்னால் யாரோ வந்து இந்த காரியங்கள்லாம் செஞ்சு கொடுத்துட்டு போகிறாங்க, அது யாருங்கிறத கண்டுபிடிக்கணும் எந்த ஒரு முடிவுக்கு வந்து மறுநாள் அவங்க என்ன செஞ்சாங்க, கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வீட்டுக்குள்ளே போகாமல் வெளியிருந்து எட்டி ஒரு ஓரமானு மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. பார்த்தா ஒரு உருவம் வருது, ஒரு ஆள் வந்து எல்லா காரியங்களும் அந்த ஆட்டுக்கு பாலை கரைக்கிறது, தண்ணி எடுத்து வைக்கிறது, வீட்டை துப்புரவு பண்ணுறது, அந்த கிழவிக்கு சமைச்சு கொடுக்கறது எல்லாமே நடக்குது. இதான் அவங்க தூரத்துலேருந்து என்ன செய்றாங்க, பார்க்குறாங்க. கடைசியில் அது யாருங்கிறத அப்படி கிட்ட வந்து அவங்க பார்த்தா சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. அந்த சமயத்தில் அவங்க ஜனாதிபதியாக இருக்கிறாங்க. ஒரு ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு கிழவியினுடைய வீட்டுக்கு வந்து அவளுக்காக நேரத்தை செலவழிக்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய விஷயம். அந்த கிழவிக்காக வேண்டி ஆட்டிலே பாலை கறந்து கொடுப்பது, தண்ணீர் எடுத்து வைப்பது, வீட்டை துப்புரவு செய்வது, சமையல் செஞ்சு கொடுப்பது, இது போன்ற காரியங்களை அவர்கள் செய்வதை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்த்து ஆச்சரியப்பட்டார்கள். ஒரு ஜனாதிபதியாக இருந்து கொண்டு கிடைக்கக்கூடிய அந்த ஓய்வு நேரத்தை கூட இந்த கிழவிக்காக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்காக இவர்கள் செலவு செய்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய அற்புதமான ஒரு விஷயம் என்று அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இன்னொரு நாள் சைனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலம்தான் அது. அவர்களுடைய ஆட்சி காலம் அவங்க ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க. ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கும் பொழுது பக்கத்தில் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இருக்கிறாங்க, அவங்களும் போயிருக்கிறாங்க. இருவருமாக நின்று தவாப் செய்யக்கூடியவர்களை நோட்டம் விட்டுட்டு இருக்கிறாங்க. எத்துணை தேவைகள், எத்துணை எண்ணங்கள், எத்துணை நாட்டங்கள், எத்துணை முறையீடுகள், எத்துணை வேண்டுதல்கள், எத்தனை விதமான சிந்தனைகள். அந்த புனித தவாஃபை மேற்கொள்ளும் பொழுது காபாவினுடைய திரையை பிடித்து கொண்டு அலறக்கூடிய அலறல்கள், லப்பைக்கினுடைய சத்தங்கள், இப்படி எத்துணை வேண்டுதல்கள், எத்துணை சிந்தனைகளோடு மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க அதையெல்லாம் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. சில விஷயங்கள் காதுகளிலும் விழுகிறது, சில விஷயங்கள் புரியாமலும் போய்விடுகிறது.
எதை கேட்கிறார், எதை வேண்டுகிறார், என்ன நாடுகிறார், அவருடைய நோக்கம் என்ன தெரிந்து கொள்ள முடியவில்லை. சிலர் அதை வாய்விட்டு சொல்லுகிறார்கள், தெரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி அவர்கள் என்ன செய்யறாங்க, ரெண்டு பேருமாக நின்று அந்த தவாஃப் செய்யக்கூடியவர்களை இப்படியே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு இளைஞன் தன்னுடைய தோளிலே தன் தாயை வைத்துக்கொண்டு தவாஃப் செய்கிறான். தாய் அப்படி வயது முதிர்ந்த கிழவி இருக்கிறான், அந்த அவளை தோளில் வச்சுக்கிட்டு தவாஃப் செய்கிறான். ஆனா மதீத்துஹா லா அன்ஃபிர் ஒய்தத் ரிகாபு துஐரத் லா அதுஉர் வமா ஹமலத்னி வ அர்லஅத்னி அக்தர் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்ற ஒரு கவிதையை பாடிக்கிட்டே அவர் என்ன செய்கிறார், தவாஃப் செய்கிறார். நான் இந்த கஷ்டங்களை எல்லாம் பொருட்படுத்த மாட்டேன். இங்கே வந்திருக்கக்கூடிய இந்த ருக்காபுகள், இந்த பயணவாசிகள் எல்லாம் சடைஞ்சு போனாலும் சரி, நான் சடைய மாட்டேன். ஏன் தெரியுமா? என் தாயை நான் தோளிலே வைத்துக்கொண்டு சுற்றுவது என்பது, தவாஃப் செய்வது என்பதோ, சாய் செய்வது என்பதோ, மொத்தத்தில் என் தோளில் சுமந்து கொண்டு இருப்பது என்பதோ எனக்கு ஒரு பெரிய கஷ்டமான விஷயமே அல்ல. ஏன் கஷ்டமான விஷயம் அல்ல என்றால், ஒமா ஹமலத்தனி வார்லாத்தனி அக்தர், அது ஒரு கஷ்டம் என்று இருக்கமேயானால், என்னை என் தாய் 10 மாதங்கள் சுமந்ததும், எனக்காக அதற்கு பிறகு எனக்கு பாலூட்டியதும், இரத்தத்தையே பாலாக தந்ததும் அதைவிட கஷ்டமானது இல்லையா? இது கஷ்டம் என்றால் அது எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருக்கும். கொஞ்ச நேரம் என்னுடைய தோளிலே நான் சுமப்பது என்பதும், 10 மாதங்கள் அவள் வயிற்றிலே தொடராக சுமந்து கொண்டிருப்பது என்பதும் ஒன்றா? கொஞ்ச நேரம் அவளுக்கு நான் தண்ணீரை எடுத்து கொடுப்பதும், என்னை அந்த 2 வருடங்கள் அவருடைய இரத்தத்தையே பாலாக எனக்கு ஊட்டியது என்பதும் ஒன்றாக முடியுமா? லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், இறைவா நீயே பெரியவன், உனக்கு நான் அடிபணிந்து விட்டேன். ஆனால் என்னுடைய தாய்க்கு நான் செய்ய வேண்டியவைகளை நான் செய்து முடிக்க முடியாது. இதோ நான் செய்யக்கூடிய இந்த காரியங்களை விட என் தாய் எனக்காக செய்தது மிக அதிகம், மிக அதிகம், மிக அதிகம் என்று அவர் பாடலாக பாடிய பொழுது, இதை கேட்டுக்கொண்டிருந்த யுராக்கிவானி தாயிஃபீன், அந்த தவாப் செய்யக்கூடியவர்களை அவர்கள் கண்காணித்து கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு இருந்த அலிநாயகம் சொன்னாங்க, யா அபா ஹப்ஸ், அபு ஹப்ஸ் அவர்களே, உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களே, உதுகுல் பின தவாஃப லஅல்ல ரஹ்மத்த தன்சிலு ஃபத அம்மனா, நிச்சயமாக இந்த மனிதருக்காக, இந்த இளைஞனுக்காக அல்லாஹ்வினுடைய ரஹமத்து இறங்கும், இந்த தவாஃபிலே இறங்கும். இப்போ நம்ம தவாஃபு செய்கிறோம்னு சொன்னா எத்தனையோ நன்மக்கள் அதில் இருப்பாங்க, அல்லாஹ்வுக்கு பிரியமான வார்த்தைகளை பேசியிருப்பாங்க.
அல்லாஹ்வுக்கு நெருக்கமான வார்த்தைகளை சொல்லியிருப்பாங்க, நெருக்கமானவர்களாக அவர்கள் இருப்பாங்க. அவர்கள் தவாஃப் செய்யும் பொழுது அவர்களுக்காக இறங்கக்கூடிய அந்த அருள் மீதி இருக்கக்கூடியவர்களும் நினைக்கிறது. அந்த அருள்மலை அவர்களையும் நினைக்கிறது. அந்த அருளிலே இவர்களும் இணைந்து கொள்கிறார்கள். எனவேதான் அலிநாயகன் சொன்னாங்க, கண்டிப்பாக இந்த இளைஞனுக்காக இறைவனுடைய அருள் விண்ணிலிருந்து இறங்கும், நிச்சயமாக இறங்கும். அந்த அருளிலே அந்த பாக்கியத்திலே நாம் நம்மையும் நினைத்துக் கொள்ள வேண்டும். வாங்க நாம என்ன செய்வோம், அபூ ஹப்ஸ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களே வாங்க நாம என்ன செய்வோம், உடனடியாக இந்த தவாஃபிலே இணைந்து கொள்வோம், இறங்கக்கூடிய ரஹமத்திலே நம்மையும் இணைத்துக் கொள்வோம், அது நம்மையும் சூழ்ந்து கொள்ளும் என்று சொன்னார்கள். உடனடியாக இருவரும் என்ன செஞ்சாங்க, தவாஃபில் இறங்கினாங்க. தவாஃபிலே இறங்கி அவர்கள் தவாஃப் செய்யும் பொழுது அவர் ரேயிலே முடிச்சு அதார் லா அன்ஃபர் லா அதார் அக்சர் என்று ரேயிலே ஒரு கவிதை முடிச்சுட்டு வந்தார் இல்லையா, அதே கவிதையிலே அந்த கவிதைக்கு பதில் சொல்வது போன்று சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இன்ன தபர்ரஹா ஃபல்லாஹ அஷ்குர் யுஜீக பில் கலீலில் அக்சர். அவங்களும் அழகா பதில் சொல்றாங்க அந்த கவிதையிலே, இன்ன தபர்ரஹா ஃபல்லாஹ அஷ்குர். ஓ மனுஷனே, இளைஞனே, உன்னுடைய தாய்க்கு நீ செய்யக்கூடிய இந்த நன்றி இருக்குது பார், உன்னுடைய தாய்க்காக செய்யக்கூடிய இந்த ஹிதுமத் இருக்கிறதே, ஃபல்லாஹ் அஷ்குர், அப்படி ஒரு ஹிதுமத்து செய்வதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் வழங்கியதற்கு அவனுக்கு நீ நன்றி செலுத்து. ஏன் தெரியுமா? யுஸீக பில் கலீலில் அக்சர், அந்த ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கொஞ்சம் நன்மை செய்வதற்கும் அதிகமான பலனை அவன் தருகிறான். நீ எவ்வளவு கொஞ்சம் செஞ்சாலும் அவன் தர்றது அதிகமாகத்தான் இருக்கும். எனவே அந்த அல்லாஹ்விற்கு நீ நன்றி செலுத்துவாயாக என்று சையதுனா அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பாடினார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு இணைந்து தவாஃப் செய்யும் பொழுது என்ற ஒரு தகவலை உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்தில் நாம் பார்க்க முடிகிறது. சங்கையான பெருமக்களே, இதற்கு இடையிலே ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, மதீனத்து இளைஞனை பற்றிய ஒரு தகவல், எவ்வளவு பாக்கியம் பொருந்தியதாக அந்த நிகழ்வு அமைந்திருக்கிறது என்பதை நாம் சுட்டிக்காட்ட இருக்கிறோம் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு. கண்ணியத்திற்குரிய நேயர்களே, மதீனாவிலே ஒரு அற்புதமான இளைஞர் இருந்தார். அவர் ஒரு சஹாபி அல்ல, ஒரு தாபி. உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம்தான் அது. ஆள் ரொம்ப அழகா இருப்பார், நல்ல அறிவு மிக்கவராக இருந்தார், ஆற்றல் மிக்கவராக இருந்தார். மதீனாவினுடைய பள்ளிகளில், குறிப்பாக மஸ்ஜித் நபவியிலே சஹாபிகள் நடத்தக்கூடிய பாடத்தை கூர்ந்து கவனிப்பதற்காகவும் கேட்பதற்காகவும் அவர்களிடத்திலே மண்டியிட்டு மாணவராக அமர்வார்.
தினமும் அவரை பார்க்க முடியும். அவருடைய அந்த அதபு, அந்த ஒழுக்கம், அந்த பண்பு, அவர் கேட்கக்கூடிய ஒழுங்குமுறை, இவைகளெல்லாம் பலரையும் கவர்ந்திருந்தது. ஆள அழகா இருப்பார். இப்படிப்பட்ட அந்த இளைஞருக்கு ஒரு வயது முதிர்ந்த ஒரு தந்தையும் இருந்தார். அந்த தந்தைக்கு ஹிதமத் செஞ்சிட்டு இருப்பாங்க. வீட்டை விட்டு வெளியில போகக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு சக்தி அந்த தந்தைக்கு இல்லை. அதனால இவரே என்ன செய்வார், தந்தைக்கு உண்டான ஹிதமத்துகளையும் செய்வார். மீதி நேரங்களிலே மஸ்ஜிதுக்கு வருவார். வந்து சஹாபிகள், அருமையான சஹாபிகளின் வாய் மூலமாக அண்ணலம் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அற்புதமான காலத்தில் நடந்த நிகழ்வுகள், அந்த ஹதீதுகளை எல்லாம் அவர் கேட்டுக்கொண்டிருப்பார். போகும் வழியில, வீட்டுக்கு போற வழியில, மஸ்ஜித் நபவிக்கும் அவருடைய வீட்டுக்கும் இடையில போகும் வழியில ஒரு பெண்ணினுடைய வீடு இருந்தது. அந்த பெண்ணும் ரொம்ப அழகான ஒரு பெண். அவள் இந்த இளைஞனை பார்க்கிறார். இந்த இளைஞன் மீது அந்த பெண்ணுக்கு ஒரு ஆசையும் ஏற்படுகிறது. ஷைத்தான் அந்த பார்வையில வச்சுட்டு ஆசை கொண்டு வந்து வச்சான். அந்த பெண் என்ன செய்ய, எப்படியாவது இந்த இளைஞனை தன் பக்கம் இழுத்து விட வேண்டும் என்று அந்த பெண் நினைக்க ஆரம்பித்தார். அவள் என்ன செஞ்சா, அந்த இளைஞனையே பின்தொடர ஆரம்பிச்சா. ஒரு கட்டத்தில் இந்த பெண்ணு தன்னை விரும்புகிறா, தன்னை பின்தொடர்றா என்பதெல்லாம் அந்த இளைஞனுக்கு தெரிகிறது. ஆனால் அவள் திரும்பி பார்க்கல. அவளும் திரும்பி பார்க்கல. அவர் நேராக வீட்டுக்கு போயிடுவார். தன்னுடைய தந்தைகளுக்கு ஹிதுமத் செய்வார், வேற பணிகளை செய்வார். அந்த வேலைகளை கிடைக்கக்கூடியதை கொண்டு வந்து தன்னுடைய தந்தையை அவர் காப்பாற்றினார். மீதி நேரங்களில் மஸ்ஜித் நபவிக்கு வருவார். சஹாபிகள் அற்புதமான அந்த போதனைகளை கேட்பார், பாடங்களிலே ஈடுபடுவார். இப்படியாக காலம் கடந்து கொண்டிருந்தது. அந்த பெண்ணின் பக்கம் அவர் திரும்பி பார்க்கவே இல்லை. இவர் திரும்பி பார்க்க இல்லைங்கிறது அந்த பெண்ணுக்கு தெரிந்திருந்த பொழுதிலும் கூட அவ விட இல்லை. எப்படியாவது தந்தை இவனை தன்னுடைய பக்கம் இழுத்து விட வேண்டும் என்று அவளுடைய முயற்சி தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. அந்த முயற்சி அவர் தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் அந்த முயற்சி வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழலும் உருவாகிவிட்டது. எவ்வளவு பெரிய வலிமையான இளைஞனாக இருந்த பொழுதிலும் கூட, மனிதனாக இருந்த பொழுதிலும், அவளையும் ஒரு பெண்ணால், அவரையும் ஒரு பெண்ணால் அசைத்து விட முடியும் என்பதற்கு ஒரு சான்றாக இது அமைகிறது. இறைவனுடைய அருள் இருந்தால் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அவருடைய உள்ளத்திலேயும் அந்த ஒரு ஆசை வந்துருச்சு. இந்த பெண் அப்படியே தொடர்ந்து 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 வர வர எப்படியோ பேச்சு பார்க்க கொள்ள எல்லாத்தையும் அவர் தவிர்த்தே பார்த்தாரு. ஒரு கட்டத்தில் அவருடைய கல்வில ஷைத்தான் என்ன செஞ்சிட்டான், ஆசையை கொண்டு வந்து போட்டுட்டான். அவர் என்ன செஞ்சாரு, சரி அவருடைய வீட்டுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவர் வீட்டுக்கு, அந்த பெண்ணினுடைய வீட்டுக்கு இந்த இளைஞர் போறார். அறிவு, ஆற்றல், அழகு, நல்லொழுக்கம் மிக்க அந்த இளைஞர் அன்று என்ன செய்தார், தன்னுடைய அறிவை அப்படியே பறி கொடுத்துட்டு அந்த வீட்டுக்குள்ளே போறார். அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுது அல்லாஹ்வினுடைய ஒரு வசனம் அவருடைய ஞாபகத்திற்கு வருகிறது. இன்னல்லதி நத்தகவ் இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தானி ததக்கரு ஃபைதாஹும் முப்சிரூன். இறைவனை அஞ்சி நடந்து கொள்ளக்கூடியவர்கள், அல்லாஹ்வை பயந்து நடந்து கொள்ளக்கூடிய அந்த மக்களிடத்திலே ஷைத்தானினுடைய குழுக்கள் வந்து அவர்களை தீண்டுமேயானால், ஷைத்தானுடைய ஒரு குழு வந்து அல்லது ஷைத்தான் வந்து அவனை தீண்டுவானேயானால், அந்த தீண்டி அந்த காரியத்தை செய்யும் பொழுது அவர்கள் நினைவு கூர்வார்கள், இறைவனை நினைவு கூர்ந்தால். அப்படி நினைவு கூர்ந்தால் ஃபைதா முபஸ், அவங்க விழிச்சுக்கிடுவாங்க, அந்த தவறை செய்ய மாட்டாங்க என்ற அந்த ஆயத்து இவருக்கு ஞாபகம் வந்ததும் தான் வீட்டுக்குள்ள நுழைய போறார். அந்த இடத்திலேயே மயங்கி கீழே விழுந்துட்டார். இப்படி தெருவிலே மயங்கி கீழே விழுந்து கிடக்கிறார். இவரு இளைஞர் எல்லாருக்கும் தெரியும் தானே. உடனே அங்கே மக்கள்லாம் வந்து பார்க்குறாங்க, மயங்கி கீழே கிடக்கிறாருன்னு சொல்லி தூக்கிக்கிட்டு என்ன செய்ய, அந்த பெண்ணினுடைய வீட்டுக்கு வெளியில தான் வணங்கி கிடக்கிறார். ஆனால் இவர் அந்த வீட்டுக்கு போறாரு, அந்த சிந்தனை இவருக்கு வந்ததுங்கிறதெல்லாம் மற்றவங்களுக்கு தெரியாது. தூக்கிக்கிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, போயிட்டாங்க வீட்டு அந்த தந்தை இடத்துல ஒப்படைச்சிட்டாங்க. இரவினுடைய மூன்றில் ஒரு பகுதி, இரவினுடைய மூன்றில் ஒரு பகுதி கழிகிற வரைக்கும் அவர் மயங்கியே இருந்தார். கடைசியாக சுற்றி வர அவங்களுடைய குடும்பத்தாரெல்லாம் வந்துட்டாங்க. இந்த புள்ள இப்படி மயங்கி கிடக்கிறாரே, ஏன் இப்படி ஆனது கொண்டது, ஏதோ மருந்து அதெல்லாம் பார்க்குறாங்க, மயக்கம் தெரியல. இரவினுடைய மூன்றில் ஒரு சுலுஸ், மூன்றில் ஒரு பகுதி போனதற்கு பிறகுதான் அவருக்கு என்ன செய்யுது, அந்த மயக்கம் தெளியுது. அப்படி மயக்கம் தெளிந்த பொழுது அங்கே வாப்பா கேட்குறாங்க, மகனே என்னப்பா நடந்தது, என்ன ஆச்சு உன்னுடைய உடம்புக்கு, என்ன ஆச்சு, நல்லா தானே இருந்தா, நீ நல்லா தானே வெளியில் போனா, திடீரென்று இப்படி மயங்கி கிடந்ததா தூக்கி கொண்டு வந்து விட்டுருக்கிறாங்களே, என்ன நடந்தது என்று அவர் கேட்கிறார். அப்பா அவங்க சொன்னார், வாப்பா இந்த மாதிரி ஒரு பெண் அவர் தப்பான நோக்கத்தோடு என்னை அணுகிக்கிட்டே இருந்தா, நான் அதை விட்டு விலகி விலகியே வந்தேன். ஆனால் இன்னைக்கு என்னுடைய கல்விலையும் அந்த ஆசை என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு, ஷைத்தான் போட்டுட்டான். அப்படி போட்ட பொழுது நான் அவளுடைய வீட்டை நான் நெருங்கினேன். அந்த வீட்டை நெருங்கும் பொழுது இறை வசனம் ஒன்று எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. அதை நினைத்து பார்த்ததும் அப்படியே நான் மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொன்னதும் அந்த தந்தை கேட்டாங்க, அந்த ஆயத்து என்னதுமா, எந்த வசனம் உனக்கு ஞாபகத்துக்கு வந்தது அப்படின்னு வாப்பா கேட்குறாங்க. இன்னல்லதீன தக்கோ இதா மஸ்ஸஹும் தாயிஃபும் மினஷ் ஷைத்தானி ததக்கரு ஃபைதாஹும் முப்சிரூன் என்ற வசனத்தை அவர் ஓதிதான் தாமதம் மீண்டும் மயங்கிட்டார். இப்போ வாப்பா பார்த்தாங்க, நாம ஏன்னா அந்த வசனத்தை கேட்டோம் அப்படின்னு ஆயிடுச்சு. மீண்டும் மயங்கி இவர் எழுந்திருப்பார் என்று பார்த்தால் அதில் இருந்திருக்கல, ஃபக்கது மாத், அவருடைய ரூஹு பிரிஞ்சிருச்சு.
அவருடைய ரூஹு பிரிந்து விட்டது, அவர் மரணித்து போய்விட்டார் என்று அவர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. அப்போ இரவோடு இரவாக நம்ம என்ன செஞ்சிருவோம், அடக்கிடுவோம் என்று சொல்லி சுற்று வட்டாரங்கள் மக்களுக்கெல்லாம் வந்து அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, இரவோடு இரவாகவே அவரை குளிப்பாட்டி ஜன்னத்துல் பக்கியில அந்த மனிதரை அடக்கம் செய்து விட்டார்கள், அந்த இளைஞரை அடக்கி விட்டார்கள். காலையிலே சுபு தொழுகைக்காக பள்ளிக்கு வந்த சீனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டது. இப்படி இப்படி விஷயம், இப்போ எல்லாம் அந்த விஷயம் வெளியே வந்துருச்சு. குடும்பத்தார்கள் வந்து உட்கார்ந்து பேசினாங்க, வாப்பா வந்து கேட்டாங்க. அப்படி கேட்டதும் அவங்க என்ன செஞ்சிருச்சு, அந்த விஷயம் என்ன செஞ்சிருச்சு, வெளியில வந்துட்டு. அப்படி வெளியே வந்த உடனே இந்த தகவல் சீனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லப்பட்டது. அவர்கள் மிகுந்த ஆச்சரியப்பட்டவர்களாகவும் ஒரு வகையிலே சந்தோஷப்பட்டவர்களாகவும், இந்த பிள்ளை எவ்வளவு பத்தினித்தனமாக நடந்திருக்கிறார், அந்த மனித அந்த பிள்ளை அந்த இளைஞரை அவங்களும் பார்த்துருக்கிறாங்க. அவங்க அடக்கப்பட்ட இடம் எங்கே இருக்குது என்று கேட்டு தொழுகையை முடித்து விட்டு நேராக அந்த கபருக்கு அவங்க போகிறாங்க. அந்த கபருக்கு சென்று அவங்க கேட்டாங்க, வசாஹ காயிலன் யா ஃபுலான் வலிமன் காஃப மகாம் ரப்பிஹி ஜன்னதான். இளைஞனே, அல்லாஹுவை யார் அஞ்சிக் கொள்கிறார்களோ, அல்லாஹ்விற்கு முன்னால் நிற்க வேண்டும் என்று யார் அஞ்சிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு 2 சொர்க்க தோட்டங்களை தருவதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான், தெரியுமா? நீங்க அல்லாஹ்வை நம்ம அஞ்சி நடந்துகிட்டீங்க என்று அப்படி சொன்ன பொழுது கபரிலிருந்து ஒரு பதில் வந்தது. அது என்ன பதில் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் நாம் காண்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.